வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் திருவிழாவில் மட்டுமே கிடைக்கிற பால் கடம்பு நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பால் நல்லாவே காஞ்சி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லா கிடைக்கும். கீழே பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பால் நல்லா பொங்குனதுக்கு பின்னால் அதை இப்போ 5 ஸ்பூன் வேறொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அது கூட 200 கிராம் ஜீனி சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஜீனி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நாங்கள் 200 கிராம் சேர்த்துருந்தோம். ஜீனிக்கு பதிக்க நாட்டு சக்கரை, பனக்கற்கண்டு இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த 5 ஸ்பூன் பாலில் அரை கப் பால் பவுடர் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த ஒரு கட்டியுமே இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால் பவுடரோட பாலை சேர்த்துக்கலாம். இது கூட கண்டென்ஸ் மில்க் கூட ஆட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் 20 கிராம் அகரகர் சேர்த்துக்கலாம். கரெக்டாக நம்ம 20லேருந்து 40 கிராம் தான் அகரகர் எடுத்துக்கணும். நம்ம ரொம்ப எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கட்டி மாதிரி ஆயிரும். ரொம்ப கம்மியாகவும் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லாவே இல்லாமல் ஆயிரும். இப்போ அது கூட ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பவுடர் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அடுப்பை ஃபுல்லாகவே லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் எல்லாமே பண்ணணும். இப்போ நம்மளுக்கு அகரகர் எல்லாமே நல்லா கரைஞ்சு ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எந்த பிளேட்டில் வேணால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்திருக்கோம். அதில் எந்த ஒரு நெய்யும் அப்ளை பண்ணலை, ஆயிலும் அப்ளை பண்ணல. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வெளியில் நல்லா ஆறுனதுக்கு பின்னால் அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சிடலாம்.
2 hours later.
இப்போ நம்மளுக்கு 2 மணி நேரம் கழித்து பால் கடம்பு நல்லாவே ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ அதை 5 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு 5 மினிட்ஸ் கழித்து இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாகவும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஸ்பூனை வச்சு டேரெக்டாக எடுத்து கூட சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டான பால் கடம்பு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White Rose Journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.